ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நாம் நம்முடைய தர்மங்களை பார்த்துன்னு வர்ற வரிசையில கை கால்களை அலம்பிக்கிற நியமத்தையும் அதற்குன்னு உள்ள சரித்திரத்தையும் பார்த்துன்னு வரோம். இந்த கை கால்கள் அலம்பிக்கிறதனுடைய பெருமையை சொல்றதுதான் தமயந்தி நலனுடைய சரித்திரம். அந்த சரித்திரம் எப்படி ஆரம்பமாறதுன்னா, நிஷத தேசம் ஆண்டுன்றிருக்கிற யுவராஜாவாக இருக்கிறவன் நலன், சிறு வயசு, ரொம்ப லட்சணமாக இருப்பான், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பான். அதே சமயத்துல விதர்ப தேசத்து ராஜா பீமன்னு பேரு. அவனுக்கு ஒரு பொண்ணும், அவளுக்கு தமயந்தின்னு பேரு. அவள் ஒரு அப்சர ஸ்திரீ, ஒரு சாபவசாத்து, ஒரு சாபத்தினால இங்க வந்து பிறக்கும்படியாக நேர்ந்துடுத்து. அவள் ரொம்ப அழகா இருப்பாள். படிப்புல ரொம்ப நாட்டம் அதிகம் ஆகையினாலே நிறைய படிக்கிற தமயந்தி. அவ படிக்கிற நாள்ல அவள் கேள்விப்படுறா, நலன்னு ஒரு ராஜா ரொம்ப அழகா இருப்பான், நல்ல படிப்பாளி அப்படின்னு கேள்விப்பட்டு கல்யாணம் பண்ணிண்டா நலனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு மனசுனாலே வரிக்கிறா தமயந்தி. நலனும் தமயந்தியினுடைய பெருமையை கேள்விப்பட்டு நாம் கல்யாணம் பண்ணிண்டால் தமயந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவனும் மனசுனால தீர்மானம் பண்ணிக்கிறான். இதுல என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கல, பார்த்துக்காமையே கேள்விப்பட்டே மனசுனால வரிச்சுக்கிறா. அப்படியே வயசாயிண்டு வருது. அவளுக்கு விவாக வயசு வந்தது, தமயந்திக்கு கல்யாண வயசு. அதை பார்த்துட்டு கூட இருக்கிற அந்த சிநேகிதிகள்லாம் ராஜா கிட்ட, ராஜன்னு தமயந்திக்கு கல்யாண வயசு வந்துடுத்து, அவள் யாரையோ மனசுல நினைச்சுட்டு இருக்கா, நீங்க கல்யாணத்துக்கு அவளுக்கு ஏற்பாடு பண்ணலாம்னு ராஜாவுக்கு ஞாபகப்படுத்துறா. ராஜா க்ஷத்ரிய தர்மம் என்னன்னா, ஒரு தேசத்தை ஆண்டுன்னு இருக்கிற ராஜாவுக்கு பொண்ணுக்கு கல்யாணம்னா அவனே ஒரு பையனை தீர்மானம் பண்ணி பண்ணக்கூடாது, ஸ்வயம்பரம்னு நடத்தணும். அந்த ஸ்வயம்பரத்துல அந்த பொண்ணும் தீர்மானிக்கணும், இவன் தான் எனக்கு பர்த்தா அப்படின்னு அந்த பொண்ணு தீர்மானம் பண்ணணும்.
ராஜாவா போய் வரிச்சான்னா பாக்கி ராஜாக்களோட விரோதம் வரும். அப்படி அது வரக்கூடாதுங்கிறதுக்காக க்ஷத்திரிய தர்மம் அது. அப்படியே ஸ்வயம்வரம் ஏற்பாடு பண்றான் பீமன். அது பத்திரிக்கை போட்டு எல்லாருக்கும் அனுப்பி இது மாதிரி சுயம்வரம் நடக்கிறது, கட்டாயம் எல்லா தேசத்து ராஜாக்களும் வரணும் அப்படின்னு பத்திரிக்கை போட்டு எல்லாரையும் வரவழைச்சிருக்கான் நகரத்துக்கு. அந்த சமயத்துல நலனுக்கும் இந்த பத்திரிக்கை போறது. தானும் அந்த சுயம்வரத்துக்கு போகணும், தமயந்திய நாம் வரிக்கணும், தமயந்தி என்னை வரிக்கணும்னு அவனும் தீர்மானம் பண்ணிட்டு இருக்கான். இந்த சமயத்துல நாரதர் பர்வதர்னு ரெண்டு ஆச்சாரிய புருஷர்கள் ரிஷிகள், அவ ரெண்டு பேரும் அப்படி பூலோகத்துல நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு தேவலோகத்துக்கு போறா. இந்திரனை பார்த்து நமஸ்காரம் பண்ணி அப்படி சௌக்கியம் எல்லாம் குசலங்கள்லாம் விசாரிக்கிற பொழுது இந்திரன் கேட்கிறான், பூலோகத்துல ஏதாவது விஷயங்கள் சமாச்சாரங்கள் உண்டா அப்படின்னு கேட்க நாரதர் சொன்னார், ஒரு தேவலோகத்துல உள்ள ஒரு அப்சர ஸ்திரீ பூலோகத்துல பிறந்திருக்கா, அவ பேர் தமயந்தின்னு பேரு. அவளுக்கு அவருடைய தகப்பனார் பீமன் சுயம்பரம் ஏற்பாடு பண்ணியிருக்கான், நடக்கிறது. ரொம்ப அழகா இருப்பள், அப்சரசா இருக்கிறதுனால அவ தேவலோகத்தை சேர்ந்தவள் அவள் அப்படின்னு நாரதர் சொல்ல, அப்படின்னா அவள் திரும்ப தேவலோகத்துக்கு தான் வரணும் அப்படின்னு இந்திரன், யமன், அக்னி, வருணன் இவ நாலு பேருமாக பேசிண்டு நாமும் சுயம்வரத்துக்கு போவோம் அப்படின்னு தீர்மானம் பண்றா. அப்போ நாரதர் சொன்னார், அவள் ஏற்கனவே ஒருத்தனை தீர்மானம் பண்ணியிருக்கா தமயந்தி, யாருன்னா நலன்னு பேரு. அவன் ரொம்ப லட்சணசாலி, ரொம்ப அழகா இருப்பான், நேர்மையான முறையில ராஜ்யத்தை நடத்துறவன். அதனால அவனை கணவராக வரிக்கணும்னு ஏற்கனவே தீர்மானம் பண்ணியிருக்கா தமயந்தி அப்படின்னு சொன்னான். சரின்னு வா நாலு பேரும் கேட்டுண்டு நேரா நலன்கிட்டயே போனான். இவ நாலு பேருமாக இந்திரன், அக்னி, யமன், வருணன் நாலு பேருமாக நலன்கிட்ட போய் பார்த்த உடனே நலன் நமஸ்காரம் பண்ணி என்ன விஷயம் என்னன்னு சொல்லுங்கோன்னு கேட்க இந்திரன் சொன்னார், இப்போ தமயந்தி சுயம்வரம் நடக்க போறது, உனக்கு தகவல் தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஆமாம் தெரியும், எனக்கும் பத்திரிக்கை வந்திருக்கு, நானும் போக போறேன், நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் மனசுனால அவளை வரிச்சிருக்கேன் அப்படின்னு நலன் சொன்ன உடனே, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கப்படாது அப்படின்னு சொன்னான் இந்திரன். அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா போயிடுத்து. ஏன்னு கேட்டான். அவள் தேவலோகத்தை சேர்ந்தவள், மனுஷனான நீ கல்யாணம் பண்ணிக்கப்படாதவளை, நாங்க நாலு பேர்ல யாராவது ஒருத்தர் அவளை வரிக்கும்படியாக நாங்க பண்ணுவோம், நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கப்படாதுன்னார். அவனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படியே யோஜனை பண்ணினான். நாம் ஆசைப்பட்டாலும் தேவதைகளுடைய விரோதத்தை சம்பாதிச்சுண்டு கல்யாணம் பண்ணிக்கிறது எந்த அளவுக்கு வெற்றிகரமாக அமையும் தெரியலையே அப்படின்னு யோஜனை பண்ணினான். சரி, நமக்கு அவ்வளவுதான் தலையெழுத்துன்னு முடிவுக்கு வந்தான். அப்போ இந்திரன் சொன்னா, நீ இந்த சுயம்வரத்துக்கு முன்னாடி நீ போய் அவளை ஒரு தடவை பார்க்கணும். அவளை போய் பார்த்து நீ சொல்லணும், இது மாதிரி இந்திரன், அக்னி, யமன், வருணன் 4 பேர் வரா, அவ 4 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் நீ வரிக்கணும்னு நீ போய் அவள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னான் இந்திரன். அப்போ நலன் சொன்னா, நான் போய் எப்படி சொல்ல முடியும், நான் அதுக்கு முன்னாடி போனேன்னா அங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும், அப்போ அது தப்பு இல்லையா, தப்பா போயிடும். மேலும் எனக்கும் பத்திரிக்கை வந்திருக்கு, நான் முன்னாடி போய் அவள்கிட்ட பேசுறது நன்னா இருக்காது அப்படின்னு சொன்னான். அப்போ இந்திரன் சொன்னான், நீ போறது யாருக்கும் தெரியாது, நான் உனக்கு திரஸ்கரணி வித்யான்னு ஒன்னு இருக்கு, அதை நான் உனக்கு உபதேசம் பண்றேன். திரஸ்கரணி வித்யான்னா நீ அந்த தேசத்துக்கு போனா உன்னை யாருக்கும் தெரியாது, ஆனா உனக்கு எல்லாரையும் தெரியும், மறைஞ்சு போறது, அப்படி ஒரு வித்யை இருக்கு, அதை நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனே திரஸ்கரணி வித்தையை உபதேசம் பண்றான் நலனுக்கு. அப்படி உபதேசம் பண்ணி நீ நேரா தமயந்தியை போய் பார்த்து பேசுன்னு அனுப்புறான். தூதனாக போறான் நலன் விதர்ப தேசத்துக்கு. போனா ஒத்தருக்கும் தெரியல, இவன் பாட்டுக்கு நேரா அரண்மனைக்குள்ள போய் அந்தப்புறத்துக்கு போனா அங்க உட்காண்டிருக்கா தமயந்தி. அவளை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப அவளுக்கு அவள் மேல பிரியம் வந்துடுச்சு. ஆஹா, இவ்வளவு லட்சணசாலியா இருக்கா, இவளை நாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் நமக்கு அந்த பிராப்தம் இல்லையே, கொடுத்து வைக்கல அப்படின்னு நினைச்சுண்டு அவள்கிட்ட போன உடனே அவளுக்கு மட்டும் தெரிகிறான் நலன். நீ யாருன்னு கேட்டா, உன்னை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கே, நலன் மாதிரி அழகா இருக்கே, நீ யாருன்னு கேட்டா, நான் தான் நலன் அவன் சொன்ன உடனே அவளுக்கு உடனே வெக்கம் வந்துடுத்து. அவளுக்கு உண்மைதானா இது கனவான்னு கொஞ்ச நாழி யோஜனை பண்ணினான். நீதான் நலனா, வா உட்காருன்னு உட்கார சொன்னான். என்ன விஷயம் சொல்லுன்னு. இல்ல, சுயம்பரம் உங்க அப்பா ஏற்பாடு பண்ணிருக்கா, அங்க இந்திரன், அக்னி, யமன், வருணன் இவா 4 பேர்ல யாரையா ஒருத்தர் தான் நீ வரிக்கணும் அப்படின்னு தேவதைகள் என்னை சொல்ல சொல்லி தூதனாக அனுப்பியிருக்கா, நான் தூதனாக வந்திருக்கேன், இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னா அதுக்காகத்தான் வந்தேன்.
அப்போ தமயந்தி சொன்னா, அடாடா, நான் உன்னதானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் மனசுனால வரிச்சுட்டேன், நீயும் என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சுன்னு இருக்கேன்னு நானும் கேள்விப்பட்டேனே அப்படின்னா. ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சேன், ஆனால் நமக்கு பிராப்தம் இல்லை, தேவதைகள் உன்னை விவாகம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, நான் குறுக்க வரப்படாது, தேவதைகளை விரோதிச்சுண்டா நம்ம வாழ்க்கை வீணா போயிடும் அப்படின்னு சொன்னான். அப்போ தமயந்தி அவளுக்கு நலனுக்கு அவ்வளவு தைரியம் சொல்றான். படிச்ச பெண்ணா இருக்கிறதுனால நீ தேவதைகளுக்காக பயப்படுறியா, பயப்படாதேன்னா. தேவதைகளால நம்ம என்ன செய்ய முடியும்? நாம் ஹவிசு கொடுத்தாதான் தேவதைகளுக்கு, தேவதைகளுக்காக நீ ஒன்னும் பயப்படாத, கவலைப்படாத, சுயம்வரத்துக்கு நீ வா, அங்க பார்த்துப்போ அப்படின்னு தைரியம் சொல்லி அனுப்பினா தமயந்தி. சர்த்தான்னு அவன் அரமனசோட கிளம்பி ஆத்துக்கு போனான். சுயம்வரம் காலம் வந்தது. என்ன நடந்ததுன்னு அடுத்த உபன்யாசத்துல பார்ப்போம்.